செப்டம்பர் 23, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் மேல்நோக்கி சோதனைக்குப் பிறகு OP க்கு கீழே நகர்கிறது. தங்கம் 3754 இல் திறக்கப்பட்டது. MLP 3716 இல் உள்ளது. KSI மற்றும் KCC இரண்டும் ஏற்பதாக இருப்பதால், விலைக்கு மேல் வணிகம் செய்தால், அருகிலுள்ள மேல்நோக்கிய இலக்கு 3786 இல் உள்ள பைவோட் 1 ஆகும். இன்று காலை தங்கம் KTR 1 இல் 3760 ஐ எட்டியது, 3759 உயரத்தை பதிவு செய்தது, பின்னர் கீழ்நோக்கி திரும்பியது. இப்போது அதுக்கு கீழே வணிகம் செய்யப்படுவதால், விற்பனை அழுத்தம் சந்தையை KTR 1 இல் 3730க்கு கொண்டு செல்லக்கூடும். அதன் பிறகு அடுத்த ஆதரவு 3716 இல் உள்ள MLP ஆகும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை குறிக்காது.